முதலாவதாக பாரனூர் எம் மனோகரன் பூமாரி எம்மன் மணிகட்டி மகாலிங்கம். போட் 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 போடும். இரண்டாவதாக தேவகோட்டை பிரசாத் மொபைல் போட்டு கார் போட்டும். மூன்றாவதாக வெள்ளலூர் நாடு ஆலம்பட்டி பருமாக்காளி கார் போட்டு கார் போட்டு கார் போட்டோம் கார் போட்டோம்.
ஓடியா ஓடி ஓடி
போட்டு போட்டு போட்டோம் போட்டு. ஆட்டோ கிடக்கு சைடுல கவனம். முதலாவதாக பாரனூர் எம் மனோகரன் பூமாரி எம்மன் மணிகட்டி மகாலிங்கம். ஓட்டி வருகின்ற சாரதி மணிகட்டியை சார்ந்த மகாலிங்கம் சரவணன். இரண்டாவதாக தேவகோட்டை பிரசாத் மொபைல். ஐயா ஒரு மணி நின்னுங்க சைடுல மாடு ஐயா ராயமணி என்ன பாத்துக்க ஐயா.
ஓடி ஓடி.
தற்பொழுது மூன்றாவதாக வெள்ளலூர் நாடு. அண்ணே முன்னாடி வாங்க பைக்கு. ஆலம்பட்டி பருமா காளி மாயரசு தேவர் கல்லல் உடையப்பா மகாலட்சுமி பேக்கரி. நான்காவதாக கண்டனிப்பட்டி ராஜ கண்ணப்பா கோனார். அப்ப பைக்கு நீங்க போனா அவர் ஓட்டுவாரு, நீங்க உள்ள கிடந்தீங்கன்னா அவர் எப்படிப்பா ஓட்டுவாரு?
மெதுவா போங்க.
கமிட்டி முன்னாடி போய் வர்ற வண்டியில ஒதுக்கி விட்டுக்கிட்டே போங்க. பதமாடு பாரனூர் எம் மனோகரன் பூமாரி எம்மன் மணிகட்டியை சார்ந்த மகாலிங்க. அங்க பாருங்க நின்று சாவியை கொடுக்குறாங்க வண்டிக்கு பூரா. போங்க எல்லாம் மாட்டுங்க, பஸ் ஸ்டாப்புக்குள்ள மாட்டிக்கிறீங்க கவனம். இரண்டாவதாக தேவகோட்டை பிரசாத் மொபைல். மூன்றாவதாக வெள்ளலூர் நாடு ஆலம்பட்டி பர்மா காளி மாயராக தேவர் கல்லல் உடையப்பா மகாலட்சுமி பேக்கரி. தற்பொழுது நான்காவதாக மதமாடு பாரனூர் எம் மனோகரன் பூமாரி எம்மன் மணிகட்டியை சார்ந்த மகாலிங்கம். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை பிரசாத் மொபைல். மூன்றாவதாக வெள்ளலூர் நாடு ஆலம்பட்டி பர்மா காளி மாயரகு தேவர் கல்லல் உடையப்பா மகாலட்சுமி பேக்கரி. பஸ் அப்படியே ஓரம் கட்டிக்கங்க. பஸ் நீக்கி சாரதிகள் கவனம், பஸ் கிடக்கு கவனம் கவனம் கவனம். அவ்வளவுதான், அப்படி நின்னுக்கிறட்டும். பஸ் கிடக்கு கவனம் கவனம். நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் கண்டனிப்பட்டி ராஜ கண்ணப்ப கோனார். முதமாடு மணிகட்டி மகாலிங்கம் பாரனூர் எம் மனோகரன். இரண்டாவதாக கல்லல் உடையப்பா மகாலட்சுமி பேக்கரி ஆலம்பட்டி பர்மா காளி மாயழகு தேவர். மூன்றாவதாக தேவகோட்டை பிரசாத் மொபைல். நான்காவதாக கண்டடிப்பட்டி ராஜ கண்ணப்ப கோனார். தற்பொழுது ஐந்தாவதாக நெனவூரில் பூமியார் அம்பலம் சார்பாக கருமொழி கண்ணப்ப கோனார் ஒளிச்சார் அறக்கட்டளை.
விட்ருவோமா? ஆ விட்ரு.
போட்டும்
போட்டோம்.
பாய்.
ஓடிங்க. ஓடி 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 போயிடும். ஆ ஓடி.
இரண்டாவதாக பாரனூர் எம் மனோகரன் மணிகட்டியை சார்ந்த
ஆ ஓடி ஓடி
ஆட்டி வருகின்ற சாரதி வேண்டாணி சூர்யா சிவா.
ஓடி ஓடி. ம்
கத்திக்கிட்டு தானே இருக்கிறேன், எந்த பைக்கும் இடையில வரல. ஒண்ணு முன்னாடி வந்து புரியாத அவங்களோட பாத்துக்கிட்டு போங்க, இடையில வராதிய சொன்னா கேளுங்க, பைக்கை நிப்பாட்டிக்கிறீங்க. முதமாடு வெள்ளலூர் நாடு ஆலம்பட்டி பர்மா காளி மாயழகு தேவர் கல்லல் உடையப்பா மகாலட்சுமி பேக்கரி.
ஓடி ஓடி லைட்டா.
இரண்டாவதாக பாரனூர் எம் மனோகரன் மணிகட்டியை சார்ந்த மகாலிங்கம் குமாரி எம்மன். மூன்றாவதாக தேவகோட்டை பிரசாத் மொபைல். நான்காவதாக கண்டனிப்பட்டி ராஜ கண்ணப்ப கோனாரா நிடவோடை பூமிநாதன் அம்பலமா கீழ் பனையூர் தினகரன் அம்பலமா. எங்க மீண்டும் முதலாவதாக வெள்ளலூர் நாடு ஆலம்பட்டி கள்ளக்கார ஓரம் பண்ணிக்கங்க. பர்மா காளி மாயழகு தேவர் கல்லல் உடையப்பா மகாலட்சுமி பேக்கரி. இரண்டாவதாக மணிகட்டியை தற்பொழுது ஐந்தாவதாக கீழ் பனையூர் தினகரன் அம்பலம்.
முதமாடு வெள்ளலூர் நாடு ஆலம்பட்டி பருமா காளி மாயழகு தேவர் கல்லல் உடையப்பா மகாலட்சுமி பேக்கரி. ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி நந்தன் யாசின் பாய். சார் லேசா போங்க. இரண்டாவதாக பாரனூர் எம் மனோகர் மாவட்டம் தேவகோட்டை தாலுகா தேவகோட்டை பிரசாத் மொபைல். ஓட்டி வருகின்ற சாரதி பீர்க்கலைக்காடு ராஜமாணிக்கம் பாலா. நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் கண்டனிப்பட்டி ராஜ கண்ணப்ப கோனார். ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டி நவீன். ஆறாவதாக கீழ் பனையூர் தினகரன் அம்பலம். ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற சிறிய மாட்டில மொத்தம் 8 வண்டிகள் வருதுன்னு. மீண்டும் முதலாவதாக கல்லல் உடையப்பா மகாலட்சுமி பேக்கரி, வெள்ளலூர் நாடு ஆலம்பட்டி பர்மா காளி மாயழகுத்தேவர். இரண்டாவதாக மணிகட்டியை சார்ந்த மகாலிங்கம் பாரனூர் எம் மனோகரன் பூமாரி எம்மன். மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை பிரசாத் மொபைல். கொட்டகுடியை சார்ந்த நந்தனா மணிகட்டி மகாலிங்கமா பீர்க்கலை காடு ராஜமாணிக்கமா. கொடிக்கு 2000. ஆமா, முதல்ல மாதிரி பச்சை கொடிக்கிற லெப்ட்ல ஓரம் கடிக்கணும்னே. மொதமாடு வெள்ளலூர் நாடு ஆலம்பட்டி பர்மா காளி மாயழகுத்தேவர். கள்ளல் உடையப்பா மகாலட்சுமி பேக்கரி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பாரனூர் எம் மனோகரன் மணிகட்டியை சார்ந்த மகாலிங்கம். மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை பிரசாத் மொபைல். நிக்கிறது நிக்கிறது நிக்கிறது. பச்சை கொடி தெரியும், நம்ம கிட்டே நிப்பாட்டிக்கிறோம். அந்த காரெல்லாம் விட்டு விட்டு அப்படியே சைடுல போக சொல்லி விடு. அங்கே ஏன் நிப்பாட்டுற? கொடிக்கிட்ட போய் நிப்பாட்டலாமா காரை? காரை விடுங்கப்பா, போயிடுவாங்க ஒரு சைடுல. கொடிக்கிட்ட நிப்பாட்டாதீப்பா. இந்த காருக்கு பின்னாடி நம்ம வண்டியை திருப்பிருங்கண்ணே, மாடு வர லேட் ஆகும். போயிட்டு காரெல்லாம் இடது பக்கமாக போங்கண்ணே. அண்ணே நடு ரோட்ல ஏற்றிடாது, இடது பக்கம்.
One down, one down. போயிருவோமா? ம், ஓடி பொறுமையா போ. ஓட்டிக்க. ம்,
ஆலம்பட்டி பர்மா காளி வெள்ளலூர் நாடு மாயழகு தேவர் கல்லல் உடையப்பா மகாலட்சுமி பேக்கரி. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை தாலுகா பிரசாத் மொபைல். 1 2 மாடு தனியா.
ஓட்டிக்க.
மீண்டும் முதலாவதாக வெள்ளலூர் நாடு ஆலம்பட்டி பர்மா காளி மாயழகு தேவர். இரண்டாவதாக சிவகங்கை தேவகோட்டை பிரசாத் மொபைல். மாடு மாடு குறுக்க அண்ணே ஒரு சைடா போ, கவனம், மாடு குறுக்க வருது. பாரனூர் எம் மனோகரன் பூமாரி எம்மன். நான்காவதாக தேவகோட்டை லட்சுமணன் செட்டியார். ஐந்தாவதாக கண்டனிப்பட்டி ராஜ கண்ணப்ப கோனார். மீண்டும் முதலாவதாக வெள்ளலூர் நாடு ஆலம்பட்டி பர்மா காளி மாயழகு தேவர் காலல் உடையப்பா மகால. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை பிரசாத் மொபைல்.
மூன்றாவதாக பூமாரி எம்மலூர் நாடு ஆலம்பட்டி பர்மா காளி மாயழகு தேவர் கல்லல் உடையப்பா மகாலட்சுமி பேக்கரி. தயவு செய்து அப்பா யாரும் தண்ணி கொடுக்காதே, தண்ணி ஊத்தாதே, சொன்னா கேளுங்க. பாலியில கீழே வச்சிருங்க. இரண்டாவதாக தேவகோட்டை பிரசாத் மொபைல் அவர்களுடைய மாடு.
ஓரங்கண்டு பின்னாடி போய்ட்டோம்.
மூன்றாவதாக பாரனூர் எம் மனோகரன் பூமாரி அம்மன் மணிகட்டியை சார்ந்த மகாலிங்கம். 1 2 மாடு தனியா.
இது போட்டுமா?
முத மாடு வெள்ளலூர் நாடு ஆலம்பட்டி பர்மா
போட்டோம் போட்டோம். நான் கூட பயந்துட்டு காப்பிரைட் வந்துடும்னு கட் பண்ணிட்டேன் கடை. ஏதோ சவுண்டு கேட்டோன்னே பாட்டு போடுறாங்க. ஓடு ஓட்டு மாடு ஓடி ஓடி
மாடு தனியா. முத மாடு வெள்ளலூர் நாடு ஆலம்பட்டி பர்மா காளி மாயழகு தேவர்
வருமா?
பாரனூர் எம் மனோகரன்
இந்தா வரான். ம் ஓட்டு ஓட்டு.
பிரசாத் மொபைல். 1 2 மாடு தனியா.
அது தண்ணி அடிக்க போகிறாங்களா? அடி
ஐயா சொன்னா கேளுங்கய்யா, ஊத்தாதியா, தயவு செய்து சொல்றத கேளுங்க. தண்ணி ஊத்தாதியா சொன்னா கேளுங்க. அண்ணே சொல்லுங்கண்ணே, எந்த மாட்டுக்கு ஓட்டல நீங்க தானே சொல்லணும் ராஜமாணிக்கண்ணே.
ஓடி ஓடி. ஆ
மீண்டும் முதலாவதாக வெள்ளலூர் நாடு ஆலம்பட்டி பர்மா காளி மாயழகு தேவர் கல்லல் உடையப்பா மகாலட்சுமி பேக்கரி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை பிரசாத் மொபைல்.
1 2 மாடு தனியா நாங்க பார்க்கையில மூன்றாவதாக பாரனூர் எம் மனோகரன் பூமாரி எம் அண்ணன் ஸ்கூல் பஸ் ஓரம் கட்டிக்கங்க.
பாட்டை போட்டாங்கடா.
மகாலிங்கம். நாங்க பார்க்கையில நான்காவதாக தேவகோட்டை லட்சுமணன் செட்டியார். முதல் கொடியெடுத்து மீண்டும் முதலாவதாக கல்லல் உடையப்பா மகாலட்சுமி பேக்கரி ஆலம்பட்டி பர்மா காளி மாயழக தேவர்.
ரெண்டு விட்டு நின்றுவான்.
இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை பிரசாத் மொபைல். 1 2 மாடு தனியா. முத மாடு வெள்ளலூர் நாடு ஆலம்பட்டி பர்மா காளி மாயழக தேவர் கார் போட்டும் கல்லல் உடையப்பா மகாலட்சுமி பேக்கரி. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை பிரசாத் மொபைல் பேக்கரி. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை பிரசாத் மொபைல்.
ஏய் வண்டி மாடி
நாங்க பார்க்கையில் மூன்றாவதாக பாரனூர் எம் மனோகரன் மணிகட்டியை சார்ந்த மகாலிங்கம். கல்லல் உடையப்பா மகாலட்சுமி பேக்கரி.
வேணாம் வேணாம், நிப்பாட்டு நிப்பாட்டு. வெயிலும் இருக்கு, இதாகவும் இருக்கு, என்னடா இது? ஓடி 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 அப்படியே போயிரு.